ManiRatnam இயக்கும் மிகுந்த எதிர்பார்ப்பு நிறைந்த திரைப்படமான ThugLife நடிகர் KamalHaasan மற்றும் Simbu இணையும் சக்தி வாய்ந்த காம்போவாக உருவாகியுள்ளது. இதில் அபிராமி, நாசர், த்ரிஷா, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களும் இணைந்து நடித்துள்ளனர். சமீபத்தில் வெளியான ட்ரெய்லர் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ARRahman இசையமைப்பில் படம் ஒரு உணர்வூட்டும் மற்றும் அதிரடி கலந்திருக்கும் அனுபவத்தை தரவிருக்கிறது. கதையின் தொடக்கத்தில் Simbu சிறுவயதில் ஆர்ஃபனாக இருப்பதை கமல் பராமரிக்கிறார். ஆனால் காலப்போக்கில் Simbu வே கமலுக்கு எதிராக மாறும் திருப்பம் ஏற்படுகிறது. இனிமே நான்தான் இங்கே எல்லாம், இனி ரங்கராஜ சக்திவேல் நான்தான் என Simbu உரைக்கும் MassDialogues ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. கமல் மற்றும் Simbu மோதும் காட்சிகள் திரையில் தீபாவளியை உருவாக்கும் வகையில் உள்ளது. திரையில் மட்டுமல்லாமல் காதல் காட்சிகளிலும் கமல் தன்னுடைய சீரான நடிப்பால் அபிராமி மற்றும் த்ரிஷாவுடன் ரசிக்கத் தூண்டுகிறார். மாசான வசனங்கள், அதிரடியான காட்சிகள் என எல்லா அம்சங்களும் கொண்ட இப்படம் ஒரு பக்கா பொழுதுபோக்கு படமாக அமைந்துள்ளது. நாயகன் போல ஒரு இம்பாக்ட் கொண்ட ஹிட்டை மீண்டும் ManiRatnam கமல் கூட்டணி வழங்கப் போகிறார்கள் என்பதற்கான முன்னோட்டமாகவே இந்த ட்ரெய்லர் அமைகிறது. ரசிகர்கள் இப்படத்தை பார்க்கும் ஆர்வத்தில் மூழ்கிவிட்டனர் என்பதற்கான உறுதியான சான்றாகவே இது பார்க்கப்படுகிறது.